உசிலம்பட்டியில் பி கே மூக்கையாத்தேவர் நாற்பத்தாறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு தலைமையிலான நிர்வாகிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்த பி கே மூக்கையாத்தேவரின் நாற்பத்தாறாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அவரது நாற்பத்தாறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார், முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன், உசிலம்பட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மகேந்திரன், நீதிபதி தவசி, மேலும் பெரியபுள்ளான் என்ற செல்வம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் வருகை தந்து பி கே மூக்கையாத்தேவரின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். உசிலம்பட்டி செய்தியாளர் தங்கப்பாண்டி.
நல்லா இருக்காரு.